வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது விவசாயிகளின் போராட்டம். தொடர்ச்சியாக விவசாயிகளின் போராட்டம், அதனைத் தொடர்ந்து பெரிய கலவரம், கண்ணீர் புகை வீச்சு. திடீர்னு மத்திய அரசு பேச்சுவார்த்தைக்கு தயார். திடீர்னு பார்த்தீங்கன்னா விவசாய சங்கங்கள் பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஐயோ பிரச்சனை முடிஞ்சிருச்சா? இந்த பக்கம் ராகுல் காந்தி வேறு அதுக்கு வந்து ஆதரவுன்னு சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு இந்தியா முழுக்க முழு அடைப்பு அப்படிங்கிற ஒரு ஆலோசனையில் இன்றைக்கி வந்து விவசாய சங்கங்கள் ஈடுபட்டிருக்காங்க. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இன்னும் விவசாய சங்கங்கள் இன்னும் பல இருக்குது. அந்த விவசாய சங்கங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 விவசாய சங்கங்கள் அவர்களும் போராட்டத்தில் குதிக்க போகிறேன் அப்படின்னு அறிவித்தது. ஒருவேளை பந்த் நடந்தால் யூபியில் அது மிகப்பெரிய பின்னடைவாக யோகிக்காகும். நம்ம இதாக சொல்கிறோம்னா நம்ம அந்த ஒரு 5 மாநிலங்கள் இப்போ தான் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மத்திய பிரதேசத்தில் நேற்று போராட்டம், அதில் வந்து காங்கிரஸார் நடத்திய மிகப்பெரிய ஒரு போராட்டம், அந்த கூட்டம், இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பிஜேபிக்கு சிக்கலை ஏற்படுத்தும் போது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு விவசாயிகள் வைத்த டிமாண்ட் இது மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்குது. பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிறோம், ஆனால் இடம்னு அவங்க சொன்னாங்க பாருங்க, அந்த இடத்த பார்த்தோன்னா தான் எல்லாரும் அதிர்ஞ்சு போனாங்க. மறுபடியும் ஒரு பொற்கோயில் சம்பவமாக. ஏன்னா இன்னைக்கு வந்து பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒரு போராட்டம்னா எவ்வளோ அக்ரெசிவாக பண்ணுவாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ நம்ம சொல்கிறோம்ல மொழி இது என்ன பார்த்தீங்கன்னா கர்நாடகாரர்கள் அந்த மொழி உணர்வு மிக்கவர்களாக இருப்பாங்க. நமக்கு அவ்வளோ மொழி உணர்வு இல்லை, நம்ம வருத்தத்தோடு தான் சொல்லணும். தமிழ்நாட்டிலலாம் மொழி உணர்வு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பஞ்சாபில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக அந்த பஞ்சாபில் இருக்க விவசாயிகள் தான் வேகமாக கிளம்புறாங்க. அவங்களும் யூபியில் அவர்கள் வைத்த டிமாண்டை பார்த்து இன்னைக்கு பிரதமரையே சுத்து போட தயாராகிட்டாங்களா அப்படின்னு என்ன தோணுது. ஏன்னா இதே பிரதமர் மறந்துடாதீங்க, உலக அரங்கில் நான் வந்து மிகப்பெரிய வலிமை மிக்க பிரதமர், எனக்கிணையான ஒரு தலைவரே இல்லைன்னு சொல்கிற ஒரு பிரதமர் பஞ்சாபில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் ஒரு பிரிட்ஜு பக்கத்தில் காரில் நிற்பார். ஒரு அரை மணி நேரம் அங்கேயே நின்றுட்டு உள்ளே போனால் என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்ன வரலாறு கண்டிப்பாக உண்டு. அது மோடி அவர்கள் தான். இது ஒரு வெக்கக்கேடான விஷயம். ஏன்னா அங்கே இருக்க அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம், இவருக்கு எதிராக வந்து பாதுகாப்பு சரியில்லைன்னு சொன்னவர் தான் இந்த பிரதமர். அதான் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், யாருமே சொல்லாத ஒரு டைலாக் சொன்னவர். இவ்வளோ பாதுகாப்பு இருந்தும் நீங்கள் உள்ளே போனால் எனக்கு தரலன்னு சொன்னார் பாருங்க. அப்போவே இவர் வந்து எந்த அளவுக்கு பொய் பேசுவாருங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. பிரதமர் மரியாதை கொடுக்க வேண்டும், ஆனால் இவர் பண்ணுற செய்கை தானே உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டுமா கொடுக்க வேண்டாமாங்கிறது நம்ம முடிவு பண்ணு. இப்போ ஆளுநர் எடுத்திருக்காரு, அவருடைய செய்கையை பொறுத்து தானே பதவி மாண்பு இருக்குது. அதையும் தாண்டி உங்களுடைய செய்கைகள் தானே அனைவராலும் விமர்சிக்கப்படும். மனிதர்கள் மாறலாம், அந்த பொறுப்பு அப்படியே இருக்கும். பொறுப்புக்கு மரியாதை தருகிறோம், ஆனால் உங்களுடைய செய்கைகளால் உங்களை நாங்கள் எந்த தரமோடு பார்ப்போங்கிறது தான் மக்களுடைய எண்ணம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி என்ன நடக்குது?
இந்த விவசாய சட்டங்கள் 3 சட்டங்களை எடுக்கணும் அப்படிங்கிறது விவசாயிகளுடைய கோரிக்கை. ஆனால் மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் கூட கேட்பாங்க, எலெக்ஷன் வருதுங்க, இங்கே திமுக ஜாக்டோ ஜியோ பிரச்சனை போராட்டம் அறிவிச்சிருக்காங்க நாளைக்கு. உடனே சிவதாஸ் மீனா சொல்கிறாரு, இல்லை இல்லை நாளைக்கு யாராவது வரலைன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், ஐயோ திமுகவுக்கு பிரச்சனை, இப்போ தான் போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இது திமுக போராட்டம் பண்ணியிருந்தால் திமுகவுக்கு ரொம்ப கெட்ட பெயராக போயிடும். உடனே முதலமைச்சர்கிட்ட பேசுகிறாங்க, இல்லைங்க நாங்கள் தள்ளி வச்சுருக்கோன்ட்டாங்க. இது திமுக தப்பிச்சிருச்சு. ஏதோ ஒன்று பண்ணி தப்பிச்சிடணும், வாக்குறுதி கொடுக்கும், ஏதோ ஒன்று கொடுத்து, ஏன்னா எலெக்ஷன் வரைக்கும் பிரச்சனை போராட்டம் இங்கிறட்டாங்கன்னா எலெக்ஷனுங்க, ஏதோ ஒன்று பண்ணி ஜெயிச்சிடணுங்க. அதானே எல்லா அரசியல்வாதிகளும் பார்ப்பாங்க. இது தப்பாக சரியானா அரசியலில் இது சரி, வேறு என்ன பண்ணுறது, இது கடந்த காலத்தில் எல்லாத்துலேயும் இப்படி தான் நடந்துக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இன்னைக்கு விவசாயிகள் வைத்த கோரிக்கை பேச்சுவார்த்தைக்கு தயார். பேச்சுவார்த்தை எங்கே நடந்தணும்? இப்போ எல்லாரும் எங்கே நடத்துவாங்க பேச்சுவார்த்தை? ஒரு மினிஸ்டருடைய அலுவலகத்தில், பிரைம் மினிஸ்டரோட பேசுகிறதுனா பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயார், பேச்சுவார்த்தைக்கு டெல்லியில் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், அந்த இடத்துல பேச்சுவார்த்தை. அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஊரை சொன்னாங்க பாருங்க. அதுதான் இப்போ பிஜேபியினர் மத்தியில் ஒரு திகிலாக இருக்குது, சண்டிகருக்கு வாங்கங்கிறாங்க. எல்லாரும் நினைக்கலாம், என்னங்க பிரைம் மினிஸ்டரையே சண்டிகருக்கு கூப்பிட்டு இவங்க வந்து பேசணுங்கிறாங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னா, விவரம் அறிஞ்சவங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் பஞ்சாபில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஏற்கனவே பஞ்சாபில் ஒரு நிகழ்வு ஒன்றுமே நடக்காத ஒரு விஷயத்தை பிரதமர் பெருசாக்குனார். இப்போ அவங்க இடத்துக்கு நீங்கள் போய் உட்காந்திங்கன்னா கொஞ்சம் யோசனை பாருங்கள். நம்ம இந்த படம் தான், இந்த படம் ஒரு படம் வந்ததுங்களே, ரஜினி படம் ஒன்று வந்து காலா, அதில் வந்து ஒருத்தர் உள்ளே போவார், ஃபுல்லாக சுற்றி சுற்றி போட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கி மத்திய அரசுக்கு ஒரு கடும் எச்சரிக்கையை விவசாயிகள் கொடுத்துருக்காங்க. அவங்க போராட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணும், சரிங்க போராட்டத்துக்கு வரணும்னு போயிருக்கணும். அப்படி இல்லாமல் இவங்க பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, கண்டிப்பாக இந்த 3 மசோதா நிறைவேற்ற மாட்டாங்க. இந்த 3 மசோதாவில் ரெண்டாவது மிக மிக முக்கியமான மசோதா, விவசாயிகளுடைய நிலத்தை ஏற்கனவே அக்யூர் பண்ணியிருக்கீங்க. அந்த அக்யூர் பண்ணதுக்கு இவர்களுக்கு இன்னும் போதிய விலை கொடுக்கல. அந்த அக்யூர் பண்ண இடம்லாம் அதானிட்ட இருக்குது, பல இடம் இன்னும் வந்து அக்யூர் பண்ண போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை அதானி மேலே, அதானிக்கு லாபத்தை குறைக்கிறது, அதானியோட விஷயத்தில் எப்படி பிஜேபி கையை வைக்கும்? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எந்த விஷயத்திலையும் ஒத்துக்குவாங்க அவங்க. மகிமா மைத்தாக்கு ஏன் பதவி பறிச்சாங்க, ராகுல் காந்திக்கு எதுக்கு பதவி பறிச்சாங்க, எல்லாம் அதானிங்கிற ஒருத்தருக்காக. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவேறாதுன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால தாங்க 6 மாதத்துக்கு வந்து நாங்கள் வந்து அங்கே இருக்கிற மாதிரி தானியங்களை கொண்டு வந்துருக்குன்னு ஏன் சொல்கிறாங்க? அவங்களுக்கு தெரியாதா மத்திய அரசு இறங்கி அடிக்கும்னு? மத்திய அரசு இறங்கி அடிக்கும். ஆனால் ஒருவர் வலிமை குன்றி இருக்கும்போது அவரை நீங்கள் அடிச்சிங்கன்னா அவர் வந்து நில குலைஞ்சு போயிடுவார். ஏன்னா அவரே வலிமை குன்றி இருக்கார். இப்போ அதே நிலைமையில தான் மத்திய அரசு இருக்குது. 80 நாள் எலெக்ஷனுங்க, வெறும் 80 நாள் எலெக்ஷனு. இந்த நேரத்தில் டெல்லியில் போய் உட்காந்துக்கிட்டு வர செய்தியில் என்ன, பிரதமர் மோடி என்ன நினைச்சாரு? இன்னைக்கு கூட வந்து இதுக்கு போயிருக்காரு அமெரிக்கா, அங்கே போய் எல்லாத்துக்கிட்டையும் கட்டி பிடிச்சிட்டு அங்கே ஒரு கோயில், அங்கேயும் போய் கோயில் தான் திறக்கிறாரு. சரி திறக்கட்டும், உங்கள் விருப்பம் அது, நம்பிக்கைகள் மக்கள் இருக்காங்கன்னா திறக்கட்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் என்னென்னா எப்பயுமே மோடி பேசுவார்ல, தமிழில் பேசுவார், தெலுங்குல, இந்த பேச்சை வச்சு தானேங்க ஏமாற்றிட்டு இருக்கிறது. எல்லா அரசியல்வாதிகள் போல் இவர் அதை விட சூப்பராக பேசி ஏமாத்துறாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் 10 வருஷம் ஏமாற்றிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி அவர்கள் ஒரு பக்கம் அங்கே போயிட்டு இந்த பக்கம் வந்துட்டு என்ன பிளானா, இந்தியா முழுக்க ரயில்வே திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம், எல்லா திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறது. டெய்லி இது ஒரு நியூஸ். அதை திறந்து வைத்தார், இதை திறந்து வைத்தார், இவ்வளோ செலவு பண்ணார், அவ்வளோ செலவு பண்ணார், இப்படி ஒரு பிரதமரே இல்லையே. ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாம் பண்ணுறதா பிளான். சொன்னாங்கல்ல, ரீல் அருந்து போச்சுங்கிற மாதிரி என்ன ஆயிடுச்சு, ஒரு 2 நாளாக விஷயம். டெல்லி ஸ்தம்பித்தது, ஹரியானா எல்லை மூடல், பஞ்சாப் எல்லை மூடல், ஊபி எல்லை பிரச்சனை, திடீர்னு நாளைக்கு முழு அடைப்பு, பதட்டத்தில் டெல்லி அப்படின்னா ஏற்கனவே கெஜ்ரிவால் கைவிட்டுட்டார். அங்கே இருக்கக்கூடிய போலீஸை வச்சு எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? ஒரு ரோட்டில் முள், அது முள்ளுங்கிற நம்ம ஆணிகளை வைத்து விவசாயிகள் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அதையும் அடிச்சுட்டு அவங்க உள்ளே போகிறாங்க. உடனே என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கான்கிரீட் செவுரு அமைக்கிறீங்க. சொந்த நாட்டில் சொந்த மக்களை ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு உள்ளே வரக்கூடாதுங்கிறது பேர் தான் உங்கள் பாதுகாப்பா? வெளிநாட்டிலேருந்து உள்ளே வருவாங்கல்ல, சீனாலேருந்து வராங்கல்ல, அதெல்லாம் தடுக்க உங்களுக்கு துப்பு இல்லை. உள்ளே இருக்கவங்களை அடித்து விரட்டுறது எந்த விதத்தில் நியாயம்? இது என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்? இப்போ பிஜேபி என்ன நினச்சாங்க, ரைட்டுப்பா நான் பேச்சுவார்த்தைக்கு வரோம் அப்படின்னு என்ன நினைக்கிறாங்கன்னா, வெகுஜன மக்கள் என்ன நினைப்பாங்களாம், ஏ பரவாயில்லப்பா பிஜேபி பேச்சுவார்த்தையை கூப்பிட்டுருக்குது, ரொம்ப நல்ல கட்சிப்பா, பேச்சுவார்த்தைக்கு தான் வரங்கிறாங்களே. பிரதமர் வரணும், பிரதமர் எப்பயும் வரமாட்டாரே. உங்களுக்கு மணிப்பூர் பிரச்சனை பேசுறதுக்கு, எதை பற்றியும் பேசுறதுக்கு பிரதமர் வரமாட்டார். வேற எதுக்கு வருவாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்துட்டு இருந்துக்கிட்டு இன்னும் 1000 வருஷத்துக்கு நாங்கள் தான் இருப்போம், இது காங்கிரஸ்லாம் 40 சீட்டு தான் வரும், நான் ஒரு மிகப்பெரிய தலைவர், பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை நிறைவேற்றி விட்டோம் இப்படின்னு சும்மா பேசுவார். ஒருத்தர் கூட எதிரில் பேச மாட்டாங்க அவரை. பத்திரிகையாளர்களை சந்திக்காத, ஏன்னா பத்திரிகையாளர் 4 கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? என்னங்க வருஷத்துக்கு ஒருத்தர் அக்கௌண்ட்லேயும் 5 லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னீங்கன்னா மோடி என்ன சொல்லுவார்? நிறைய கேள்விகள் கேட்பாங்கல்ல, எப்படி கேள்விக்கு பதில் சொல்கிறது? அதனால் எதுவுமே பண்ணுறதில்ல, அவரே வந்து நின்று அவரே பேசிட்டு போயிடுவார். இப்போ என்ன நடக்குது, விவசாயிகள் போராட்டத்தில் நீங்கள் கூப்பிடுறீங்க, எதுக்கு வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலான்ட்டு. அவங்க ரொம்ப தெளிவாக இப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் இடத்துக்கு வந்து பேசுங்க. இப்போ போராட்ட களம் பயங்கரமாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த களத்தில் போய் பேசுவாங்களா? பேசுவதற்கு வாய்ப்பில்லை. ஒன்று பேச தெரிஞ்சதான் பண்ணுறாங்க, ரைட். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சண்டிகருக்கு வந்து பேசுங்க. பஞ்சாபில் இன்றைக்கி ஆம் ஆத்மி இருக்குது, அந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்க. இவங்க சொல்கிற மாதிரியே பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்றாங்க, அது அவங்க ஸ்டேட். எது? பஞ்சாபில் விவசாயிகள் தான் அதிகமாக இருக்கு, அவனுடைய கோட்டை. நீங்கள் எவ்வளவு இராணுவத்தை கூட நிறுத்துங்க, அங்கே போய் நீங்கள் பேசுனீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த கோழைகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 100 பேரை சேர்த்துக்கிட்டு வாங்கள் வாங்கள் அந்த மாதிரி மோடி அவர்கள் ஒரு கோழையாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவருடைய பேச்சு பதட்டம், முன்னால் யாருமே இல்லாமல் நீங்கள் பேசுகிறது என்னங்க வீரம்? யாராவது கருத்தாவது கருத்தை பதில் சொல்லணும், அதை விட்டுட்டு உங்களுக்கு எதுக்குமே பதில் சொல்ல மாட்டீங்க அப்படின்னா அது ஒரு வீரனுக்கு அழகல்ல. இன்னும் குறிப்பாக அவர் ரொம்ப பதட்டமாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த 40 சீட்டு ஜெயிக்குங்கிறது அப்படிங்கிறது என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்தியா முழுக்க மக்கள்கிட்ட எலெக்ஷனே வேணாம்பா, பிஜேபி ஜெயிச்சிரும் போல இருக்குதுப்பா, காங்கிரஸ் 40 சீட்டு தான் வரும்னு கருத்து கணிப்பு சொல்லுது. முதல்ல இவங்களே ஒரு கருத்து கணிப்பு நடத்துவாங்க, அதை மக்களிடம் இவங்களே செலவு பண்ணி திணிப்பாங்க, அதுக்கு இவங்களே ஒரு 4 பேரை வச்சு பேச வைப்பாங்க. இதுதான் கருத்து கணிப்பு. அப்போ என்ன பண்ணுவாங்க, பிஜேபி தான் வரும் போல இருக்குது, இப்போ நம்மளாம் சொல்கிறோம்ல, அடுத்து பிஜேபி தான் வரும் போல இருக்குதுங்க, இப்படி பேச வைக்கிறதா ஒரு நோக்கம். ஏன்னா அவருக்கே தெரியும் ஒன்றுமே இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, வேறு என்ன பண்ணுறது? இப்போ இவங்களுக்கு அதான் சொன்னமே, மறுபடியும் நம்ம சொல்கிறோம்ல, எவ்வளவு பெரிய நீங்கள் புத்திசாலியாக இருந்தாலும் இயற்கைன்னு ஒன்று இருக்குது, கண்டிப்பாக அது தன் வேலையை காட்டும். உலக வரலாறு ஃபுல்லாக இதான் நம்ம பாடம். சதாம் ஹுசேன் எடுத்துக்கோங்க, எவ்வளோ பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், ஹிட்லர்லேருந்து ஹிட்லரை விட பெரிய ஆளா. இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு வந்து நீங்கள் சண்டிகருக்கு கூப்பிட்றாங்க, நீங்கள் சண்டிகருக்கு ஏன் வர மாட்டீங்க சொல்லுங்கள், என்ன சொல்லுவீங்க? இல்லை இல்லை சண்டிகர் உங்கள் ஸ்டேட்னாங்க, இந்தியா ஃபுல்லாக தான் நீங்கள் கோட்டைங்கிறீங்களே, இந்தியா ஃபுல்லாக மோடிக்கு அவ்வளவு ஆதரவுங்கிறீங்களே, போக வேண்டியதானே. மறுபடியும் சொல்கிறோம், இங்கே தமிழ்நாடு மாதிரியோ மற்ற ஸ்டேட் மாதிரியோ அங்கெல்லாம் இல்லை. அங்கெல்லாம் நீங்கள் பக்கத்தில் மேற்கு வங்காளத்தில் நடந்தது இல்லை, இடி வந்து போகிறாங்க. தமிழ்நாட்டில் இடி வந்து அமைச்சர் வீட்டுக்கு போகும்போது அந்த கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டாங்கன்னு பெரிய பிரச்சனை, தவறு தான் ஒரு அதிகாரியே பண்ணது. இதே மேற்கு வங்காளத்தில் மண்டையை உடைச்சாங்க, என்ன பண்ணுவீங்க? ஏன்னா அங்கெல்லாம் நீங்கள் அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. இப்படி ஒரு காரணத்தை சொல்லிடுறோம். பீகார்லாம் ஐயோ அங்கெல்லாம் பயங்கரமாக அடித்து திரட்டுவாங்க, ட்ரெயினில் போனால் டிக்கெட்டே எடுக்க மாட்டாங்க சார், சொல்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு இப்போ நீங்கள் சண்டிகரில் கூப்பிட்ருக்காங்க, ஏற்கனவே சண்டிகரில் ஒரு பிரச்சனை இருந்து இப்போ தான் பிரச்சனை ஆகிடுச்சு. இப்போ மோடி அங்கே போயிட்டு சண்டிகரில் போயிட்டு இந்த மூணு கொள்கை நிறைவேற்றுறதுனா அங்கே போகணும். நிறைவேற்றாமல் அங்கே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக சுற்றி கேரோ பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், என்ன பண்ணுவீங்க? மக்கள் எழுச்சிக்கு முன்னால் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நியாயமான கோரிக்கையில் வச்சு மக்கள் பண்ணும்போது ஒன்று. இப்போ இதனால் என்ன ஆகுது, பிஜேபிக்கு ஒரு சிக்கல். பிஜேபி என்ன நினச்சாங்க, இந்த 3 சட்டங்களை நிறைவேற்றி கொடுத்துருவோம் முதல்ல, அப்படி தான் நினச்சிருக்காங்களாம். சரி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்து தொலைச்சிருவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு. அதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் வந்தால் நிறைவேற்று வந்துட்டார், செக் வச்சிட்டாரா? உண்மையிலேயே காங்கிரஸ் பண்ண நல்ல விஷயம் தான். மோடி கேட்காதீங்க, இது சுயநலமாக திங்க் பண்ணுறாரே, பொதுநலம் இல்லையான்னு. சுயநலம் இருக்க வேண்டும். எதுக்குங்க அரசியலுக்கு வரீங்க? அரசியல்னா அதிகாரத்தை பண்ணி மக்களுக்கு சேவை பண்ணவா வரீங்க? நியாயமாக கேட்குறோம். காங்கிரஸ், பிஜேபி, திமுக எல்லா கட்சியும் விடுங்க, இந்த கட்சியெல்லாம் நமக்காக உழைக்கிறதுக்கு இவங்க வராங்களா சொல்லுங்கள்? வேலையெல்லாம் விட்டுட்டு ஐயோ மக்கள் பாடுபடுறாங்களே அப்படின்னு உழைக்கிறதுக்காக எல்லா தலைவரும் சொல்கிறோம், எல்லாம் வராங்க. அதிகாரம் வேணும், அதிகாரங்கிறது ஒரு பெரிய போதை, அது வேணும். பணம் சம்பாதிக்கணும், கொஞ்சம் ஏழைகளுக்கு பண்ணணும்.
அப்போ ராகுல் காந்தி உடனே என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லைங்க நாங்கள் பண்ணுறோன்ட்டார். இனிமேல் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, ஏங்க அவர் சொன்னாருங்கிறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்கனால போச்சா? இப்போ எடுக்கப்பட்ட சர்வே வந்திருக்கும் பிஜேபிக்கு. பிஜேபிக்கு என்ன சொல்லியிருக்கோம், ஏங்க எல்லா ஊர்லேயும் கொந்தளிச்சு போயிருக்காங்க விவசாயிகள்லாம், ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே மற்ற இப்போ நீங்கள் கோயில் இது நம்ம ராமர் கோயில் எடுத்தீங்கன்னா அவங்க விவசாயிகள் பிரச்சனை எழுப்புறாங்க. விவசாயிகள் பிரச்சனை நிற்குமா, ராமர் கோயில் நிற்குமா? முடிஞ்சுச்சா? இப்போ அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ ராகுல் காந்தி சொல்லிட்டார், இல்லைங்க நாங்கள் ஆதரவுன்ட்டார். இப்போ என்ன, உத்தரப்பிரதேசம் போகும்போது எல்லா விவசாயிகளும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறாங்க. என்ன பண்ணுவீங்க? மொத்த விவசாய 200 விவசாய சங்கங்களும் வரக்கூடிய தேர்தலில் நாங்கள் காங்கிரஸை ஆதரிப்போனால் என்ன பண்ணுவீங்க? ஒரு பக்கம் ஏற்கனவே முஸ்லீமு கிறிஸ்டின்லாம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, யாதவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஜாட்டி இன மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? இப்போ இதில் வந்து மிகப்பெரிய ட்விஸ்ட். இப்போ பிஜேபி என்ன சொல்லும்? இந்தியா முழுக்க எங்களுடைய நாடு, ஒரே பாரத நாடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. டெல்லியில் வேணாங்க, நம்ம பேச வேணாம், சண்டிகருக்கு வாங்கன்னு சொல்கிறதுக்கு உங்கள் பதில் என்ன? அதுவும் நாடு தானே, ஏன் போக மாட்டீங்க? உடனே நீங்கள் இதுக்கும் ஒரு காரணம் சொல்லலாம், எழுதுவாங்க பாருங்கள், பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மி ஆட்சி நடக்குது, ஏற்கனவே அங்கே மோடி அவர்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் போகும்போதே ஒரு பாதுகாப்பு குறைபாடு நடந்தது அப்படின்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்குவாங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில முதல்ல நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி விவசாய போட்டத்தில் அலறி கிடக்குறாங்க. அங்கே வந்த நிகழ்ச்சியெல்லாம் பாருங்கள், கண்ணீர் புகை குண்டுகள்லாம் நீங்கள் வீசுறீங்கன்னா எந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து போலீஸார் எப்படிங்க கட்டுப்படுத்த முடியும் அவ்வளோ விவசாயிகளை? 2000 டிராக்டரில் வராங்க. இப்போ என்னாச்சு? டீசல் தட்டுப்பாடு. இந்த டீசல் தட்டுப்பாடு 2 ஸ்டேட்டில் நடக்குது. அதில் ஹரியானா உங்கள் ஸ்டேட்டு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்கள் டீசல் சப்ளை கட் பண்ணிங்கன்னா அவங்க இந்துக்களே வாங்க வாங்கங்கிறதுக்கு ஓட்டு போடுவாங்களா? டீசல் இல்லை, மின்சாரம் இல்லை, வறுமையில் இருக்கும், அதுக்காக ஓட்டு போடுவாங்களா? இப்போ புதிய தலைமுறை நடத்திய கருத்து கணிப்பில் என்ன சொல்கிறாங்க? மொத்தமாக இந்தியாவில் எங்களுக்கு மோடியோட நலத்திட்டங்களே கிடைக்கலன்னு 64% பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க அதெல்லாம் மறைச்சிட்டு இப்போ பிரபலமான பிரதமர் யார் அப்படின்னா மோடியான். ஏன் வரமாட்டார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு 18 வயசு 19 வயசு பசங்களுக்கு வருத்தத்தோடு தான் சொல்கிறோம், பெரும்பாலும் அவங்களுக்கு பெருசாக அம்பேத்கரையும் அவங்களுக்கு தெரியாது, பெரியாரையும் தெரியாது, நேரு அவர்களையும் தெரியாது, இந்திரா காந்தி அவர்களையும் தெரியாது. அவர்களுக்கு இருக்க ஒரே தலைவர் யாருன்னா இப்போ சமீபத்தில் ஒரு 10 வருஷமாக மோடி. மோடி அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணார்னு அவர் வந்து இந்த கடற்கரையெல்லாம் உட்காந்துட்டு தியானம் பண்ணுறேன் ஏதோ அவர் கோமாளி கூத்தெல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அதெல்லாம் நம்ம கோமாளி கூத்துன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் ஓய்வெடுக்காத பிரதமர்னா இங்கே 4 நாள் வந்து கோயில் கோயிலாக போயிட்டு இருக்காரு. மக்களுக்கான பிரதமராக கடவுளுக்கான பிரதமரானே நமக்கு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயமா மோடி அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். மோடி அவர்களுக்கு அதிகமாக வாக்களிச்சாங்களாம். நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்களே பண்ணது தப்பு அப்படின்னு சொல்கிற பிரதமரை வரலாறு படிக்காமல் இருந்திருப்பார். நவீன இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்படுகிற நம்ம பிரதமரால் தான் இந்த அளவுக்கு ஆகிட்டது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.